பொருளணியா என இரு பிரிவில் இரண்டாம் பாவகம் பொருளணியில் இரண்டாம் பாவகமே என பேச வந்துள்ளேன். அதற்கு இடையில் ஒரு விஷயத்தை நான் சொல்லுகிறேன். நான் கல்லூரியில் படிக்கும் பொழுது ஆசிரியர் வந்து பட்டிமன்றம் வைக்கணும் அப்படின்னு சொன்னாரு. கண்டிப்பா முடிகிறதுக்குள்ள வைக்கணும்னாரு, ஆனா வைக்க முடியல. ஆனா எனக்கு இந்த வாய்ப்பை ஸ்ரீ ரங்கநாச்சியார் சோதிட சங்கம் அளித்துள்ளதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். மீண்டும் ஒரு நன்றியை உங்களுக்காக நான் தெரிவிக்கின்றேன். ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி,
ஆ, சாமிஜி ஐயா அவர்களுக்கு நன்றி. அவருடைய ஆசையை நிறைவேற்றிருக்கார் இல்லையா?
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பா எவ்வளோ வருஷங்கள் கழிச்சு எனக்கு இந்த ஆசை நிறைவேறுது. அதுக்கு கண்டிப்பா இந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மீண்டும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அருள் செல்வம் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகம் இல்லை, பொருள் செல்வம் இல்ல இல்லாதவர்களுக்கு இவ்வுலகம் இல்லை என வள்ளுவனின் வாக்கிற்கு இணங்க பொருள் செல்வமே சிறந்தது. அதில் இரண்டாம் பாவம் வந்து பொருள் செல்வத்திற்கு முக்கிய இடம் வைக்கிறது. இப்ப இரண்டாம் பாவம்னா தனம், வாக்கு, குடும்பம், சொல், சுவை, பல். இப்ப வந்து ஒருத்தருக்கு முகம் ரொம்ப வசீகரமா இருக்கு அப்படின்னா இரண்டாம் பாவம் நல்லா இருந்தாதான் வசீகரமா இருக்கும். அதே மாதிரி வாக்கு வன்மை அது ரொம்ப சிறப்பா இருக்கிறதுனா இரண்டாம் பாவம் சிறந்து இருந்தாதான் வாக்கு வன்மை இருக்கும். இந்த இரண்டாம் பாவத்தை வந்து வங்கி, வங்கியில எந்த அளவுக்கு பணம் இருக்கோ அது மாதிரி இரண்டாம் பாவம் வந்து ரொம்ப சிறப்பு. அடிப்படை கல்வி, இரண்டாம் பாவம் வந்து அடிப்படை கல்வி, திடீர் அதிர்ஷ்டம், பங்கு சந்தை, இதெல்லாம் வந்து இரண்டாம் பாவத்தை குறிக்கக்கூடியது. இரண்டாம் இடம் காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்துக்கு இரண்டாம் வந்து சுக்கிரன், சுக்கிரன் வீடு. அதே மாதிரி ஒன்பது பன்னிரெண்டு வந்து குருவினுடைய வீடு. சுக்கிரனும் பொருளாதாரத்தை குறிக்கிறது, குருவும் பொருளாதாரம், இது ரெண்டும் வந்து பொருளாதார கிரகங்கள், குருவும் சுக்கிரனும். ரெண்டு நாலு ஆறு இந்த இரட்டை கிரகங்கள் வந்து ஜாதகருக்கு பொருளாதாரத்தை உயர்த்தி காமிக்கும். இரண்டாம் பாவ இரண்டாம் இடம் வந்து மூன்று மூன்றாம் இடம் வந்து சகோதரர் ஸ்தானம். அது வந்து சகோதரர் வந்து இரண்டாம் இடம் வந்து பன்னெண்டாம் பாவமா இருக்கும். அது விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா அது கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் அவருக்கு வந்து சுப செலவு தான் ஏற்படும். அதே மாதிரி இரண்டாம் இடம் வந்து தாயாருக்கு, பன்னிரெண்டாம் இடம் வந்து இரண்டாம் இடத்திற்கு நான்காம் இடமாக வருவதால் தாயார் ஸ்தானத்திற்கு வந்து மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கிறது. அதே மாதிரி இரண்டாம் பாவம் வந்து பத்தாம் பாவத்திற்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியமா வர்றதுனால குழந்தைகள் வந்து இந்த ஜாதகருடைய குழந்தைகள் வந்து நல்ல கல்வியில சிறந்து உலவுவாங்க. அதே மாதிரி இரண்டாம் இடம் வந்து ஒன்பதாம் இடத்திற்கு பாக்கியஸ்தானமா அமைகிறதுனால தாய் மாமா வழி வந்து இந்த ஜாதகருக்கு ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. இரண்டாம் இடம் வந்து ஆறாம் இடத்திற்கு வந்து தாய் மாமா வந்து ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் பாவங்களை. பணம் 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 என்றால் திருப்தி திருப்தி திருப்தி. பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரை பாயும், பணம் என்றால் பிணமும் வாயை பிளக்கும். இப்ப ஒருத்தர் மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னா அவருக்கு செய்ய வேண்டிய காரியத்துக்கு வந்து கண்டிப்பா பணம் வேணும். பணம் இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப நான் மதுரையில இருந்து திருச்சிக்கு வர்றதுக்கு பணம் வேணும். பணம் இல்லாம நான் அந்த பட்டிமன்றத்துக்கு வர முடியுமா? அதனால இரண்டாம் பாவம் பணத்தை குறிக்கிறது, பெரும் பங்கு வை பெரும் பங்கு வகிக்கிறது இரண்டாம் பாவம். இப்ப வந்து அஹ் இரண்டாம் பாவத்துல வந்து சூரியன் இருந்தா வந்து அரசு பதவி, அரசாங்கத்துல இருப்பாங்க ரொம்ப. அதே மாதிரி இரண்டாம் இடத்துல குரு இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்க ஆசிரியராக இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் சொல்ல போனோம்னா கடக லக்கணம் சிம்மராசியா இருந்தா நூறு சதவீதம் ஆசிரியராக இருப்பார்கள். இதை நீங்களே சோதிச்சு பார்த்துக்கலாம். அடுத்து வந்து இப்போ ஒரு சுக்கிரன் வந்து காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் வந்து ரிஷபம் சுக்கிரன். இப்ப நீங்க ரெண்டாம் இடத்தை எப்படி இயக்குவீங்க அப்படின்னு கேட்டா சுக்கிரன் அதிபதியா இருக்கிறதுனால நீங்க வந்து மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கலாம்.
அப்படி வச்சுக்கிட்டா எடுத்துக்கலாம்.
இப்படி வச்சுக்கலாமா? ஓகே. மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கலாம், ஸ்வீட் வாங்கி கொடுத்தீங்கன்னா இரண்டாம் இடம் சிறப்பாக செயல்படும். அதே மாதிரி இப்ப மிதுன லக்கணமா இருக்குதுன்னு வைங்க, ரிஷப லக்கணம் மிதுன ரெண்டாம் வீடா இருந்தேன்னா படிப்புக்கு நீங்க வந்து படி குழந்தைங்களுக்கு உதவி செய்யலாம். இதே இது மிதுன லக்கணம் கடகம் வந்து ரெண்டாவது இடமா இருந்தா உணவு அடிக்கடி உணவு தானம் கொடுத்தீங்கன்னா பொருளாதாரத்துல ரொம்ப சிறந்து விளங்குவீங்க. அதே மாதிரி கடக லக்கணம் இரண்டாம் இடம் சூரியன் இருந்தா அரசு, அதாவது துப்புரவு வேலை செய்யறாங்கல்ல பணியாளர்கள், அவங்களுக்கு நீங்க உதவி செஞ்சீங்கன்னா அவங்க ரொம்ப பொருளாதாரம் சிறந்து விளங்கும். சிம்ம லக்கணம் கன்னி இரண்டாவது இடமா வந்துச்சுன்னா அதுவும் நீங்க நல்லா படிப்புக்கு உதவி செய்யலாம். கன்னி லக்கணம் துலா ரெண்டாம் இடமா வந்தா திருமணத்துக்கு ஏழைகள் ஏழை பெண்களுக்கு நீங்க திருமணம் செய்து வச்சீங்கன்னா கண்டிப்பா பொருளாதாரத்துல சிறந்து விளங்கலாம். அது மாதிரி இந்த துலா லக்கணம் விருச்சகமா இருந்ததுன்னா ஹாஸ்பிட்டல்ல இந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்குறாங்க இல்லையா கீழ்நிலை ஊழியர்கள், அவங்களுக்கு நீங்க உதவி செஞ்சீங்கன்னா பொருளாதாரத்துல சிறந்து விளங்கலாம். விருச்சக லக்கணம் தனுசு ராசியா இருந்தா நீங்க வந்து ஆசிரியர்கள், அதாவது உங்க குருவை வணங்கணும். குருவை போய் வணங்கினீங்கன்னா அவங்கள்ட்ட ஆசி பெற்றீங்கன்னா கண்டிப்பா பொருளாதாரத்துல நீங்க சிறந்து விளங்குவீங்க. அதே மாதிரி தனுசு லக்கணம் மகர மகர ராசி ரெண்டாவது இடமா இருந்ததுன்னா இது ஊனமுற்றவர்கள், துப்புரவு பணியாளர்கள், இவர்களுக்கெல்லாம் நீங்க வந்து உதவி செஞ்சீங்கன்னா பொருளாதாரம் ரொம்ப மேம்படும். அதே மாதிரி மகர லக்கணம் கும்ப கும்பராசி வந்து இரண்டாவது இடமா இருந்ததுன்னா, இப்ப வந்து சில பேர் இறந்துருப்பாங்க, அவங்களுக்கு அந்த அடக்கம் செய்வதற்கெல்லாம் யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. ஹாஸ்பிட்டல்ல போனீங்கன்னா ஜிஹெச்ல நிறைய இருக்கும். அந்த பாடி எடுத்து நம்ம அதுக்கான செலவை கொடுத்தோம்னா கண்டிப்பா பொருளாதாரத்துல ரொம்ப உயர்ந்த நிலைக்கு வருவோம். அதே மாதிரி கும்ப லக்கணம் மீன ராசி இரண்டாவது இடமா இருந்தாருன்னா குரு குரு ஆட்சி சுக்கிரன் உச்சம். அப்ப என்ன செய்யணும்? நீங்க குருவுக்கு போய் ஸ்வீட் வாங்கி கொடுத்து அவங்கள மகிழ்வித்து பண்ணீங்கன்னா அது ரொம்ப சிறப்பாக செயல்படும். மீன லக்கணம் மேசம் வந்து இரண்டாம் இடமா வரும்போது காவலர்களுக்கு பணியா அதாவது யூனிஃபார்ம் போட்ட பணியாளர்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா நீங்க பொருளாதாரத்துல சிறந்து விளங்குவீங்க. அடுத்து இப்போ நம்ம இடது பக்கம்தான் இதயம் செயல்படுகிறது. அது நன்றாக மகிழ்ச்சியாக செயல்பட வேண்டும் என்றால் நம்மகிட்ட பணம் ரொம்ப முக்கியம். ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா பர்ஸ் இங்க வச்சுதான் வலது கையில எடுப்பாங்க. அந்த எடுத்து கொடுக்கும்போது அவங்களுடைய மன மகிழ்ச்சி ரொம்ப அதிகமாவே இருக்கும். அடுத்து வந்து பணம் வந்து கண்டிப்பா வந்து பணம் இருந்தா எதை வேணும்னாலும் சாதிக்கலாங்க. பணம் கண்டிப்பா முக்கியம். பணம் பந்தியிலே குணம் குப்பையிலேன்னு ஒரு பழமொழி இருக்குது. நாங்க தாங்க இரண்டாம் பாவம் தாங்க அதை செயல்படுத்தும். இரண்டாம் பாவம் ஒரு வீட்டையே கோபுரமாக்கும். நாங்க தான் உயர்ந்தவங்க. இந்த இருக்கிற பாவத்திலேயே நாங்க தான் உயர்ந்தவங்க. பன்னீரையா வந்து லக்கணத்தை பத்தி சொன்னாரு. இப்ப லக்கணம்னா பிறப்பு தான் இருக்கிறது. ஆனா அது செயல்படுறதுக்கு இரண்டாம் பாவம் ரொம்ப முக்கியம். இரண்டாம் பொருளாதாரம் இருந்தா தானே செயல்பட முடியும். அதனால பெண்களுக்கு கூந்தல் வளர்ச்சிக்கு சொன்னாங்க. கூந்தல் இருக்கும், அதை பராமரிக்கணும். அது பூ வைக்கிறதுக்கு பொருளாதாரம் ரொம்ப முக்கியம் தானே.
பணம் வேணும் இல்லையா?
பணம் இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆஹ் பணம் இல்லைன்னா ஒண்ணும் செய்ய முடியாதுல்ல.
அதனால இரண்டாம் பாவமே நாங்க தான் முதன்மையானவர்கள், எங்களை தவிர வேற யாரும் இந்த பாவத்தில் சிறந்தவர்கள் அல்ல என கூறி வாய்ப்பளித்த இந்த சங்கத்திற்கும் எனக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிமா, நன்றி. அம்மா சொன்னது போல பணம் இல்லைன்னா எங்கேயா வைக்கிறாங்க? பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, பந்தியிலேயே இடம் இல்லை, எங்கேயுமே இடம் இல்லை. அதனாலதான் நம்ம பாக்கெட்டை பார்த்தீங்கன்னா வலது பக்கம் ஆண்கள்லாம் வச்சிருக்காங்க, இதயத்தோட ஒட்டி வச்சிருக்காங்க. அம்மா அழகா சொன்னாங்க, பணம் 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 தான் இந்த உலகம், பொருளாதாரம் தான் இந்த உலகம். ரெண்டாம் பாவத்துக்குள்ளதானே எல்லாத்தையும் வச்சிருக்காங்க, பேச்ச வச்சிருக்காங்க, பணத்தை வச்சிருக்காங்க. புதுசா ஒரு நபர்கள் வருவதையும் இந்த ரெண்டாம் பாவம் தானே சொல்றாங்க. அதனால இந்த ரெண்டாம் பாவம் இப்போ வசதியா நிக்குது. அடுத்து மூணாம் பாவத்தை பத்தி அம்மா ஐயா வீரராகவன் திருச்சியிலிருந்து வந்திருக்காங்க.